அதான் இவ இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கா.
மேம் அவர் விட்டுட்டு போயிட்டாரு, குழந்தை இருக்குது, நம்ம பேசினா எதனா பண்ணீங்கன்னா என்ன ஆகுது?
விட்டுட்டு போறதுக்கு காரணம் யாரு?
அவர் விட்டுட்டு போலமா.
சரி, நீ விட்டுட்டு போகல,
ஆ, விட்டுட்டு போறதுக்கு காரணம்
சாமுண்டேஸ்வரி
என்னோட சாவுக்கு தீர்வு
விட்டு
யூனிஸ்,
கிடைக்கும்ல. என்ன செத்துட்டான்னு தீர்வு கிடைக்கும்னா நான் கண்டிப்பா சாவேன். உன் அண்ணன் ஒய்ஃபோட பேசுறது தப்பு இல்ல அப்ப எது சொல்லி நான் செத்துடுறேன்.
நீ சாவல நம்மள சாவ வைக்கிற, நீ சாவல நம்மள சாவ வைக்கிற ஒரு ஒரு டைம்.
செத்த பிறகு தீர்வு கிடைக்குதான்னு பாக்குறேன்.
சாவறது தீர்வுன்னா யாருக்கு நஷ்டம்? அவருக்கு எந்த நஷ்டம் இல்லை.
நீ எப்படி வேணாலும் இருந்துட்டு போப்பா.
அவர் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு ஜாலியா இருப்பாரு. உனக்கும் உங்க அம்மாக்கும் தான் நஷ்டம். உன் புள்ள அம்மா இல்லாம அனாதையா நிக்கும். ஓகே,
நான் மட்டும் சாக மாட்டேன், என் குழந்தையோட தான் சாவேன்.
ரொம்ப நல்லதா போச்சு. பிடிச்சு இப்பவே தூக்கி உள்ள போடுங்க. அதான் பண்ணோம். குழந்தைய பெத்துக்கிறது, அப்புறம் இவங்களே சாவடிச்சிடுவாங்களாம். யார் உங்களுக்கு அந்த உரிமை கொடுத்தது?
நீ போறப்பா, எங்க இருந்தாலும் குழந்தை ஞாபகம் இருக்காது உங்களுக்கு.
இப்ப நீங்க இந்த ஒரு வார்த்தை அம்மா அம்மா நான் பேசிட்டு இருக்கேன்ல, இந்த ஒரு வார்த்தைக்கு அந்த குழந்தைய சிடபிள்யூசில ஹேண்ட் ஓவர் பண்ணலாம்.
சரிங்க.
குழந்தைய பார்க்க கூட முடியாது. அப்புறம் நான் சொல்லியிருக்கேன்.
நான் இருந்தாதான் மேம் பாக்குறதுக்கு, நான் இருந்தாதான் பாக்குறதுக்கு.
யார் உன்னை பெத்துக்க சொன்னா? யார் உன்னை பெத்துக்க சொன்னா?
பண்ண தப்புக்கு தான் நான் வேணும்னு சொல்லிட்டு அனுபவிக்கிறேன்ல மேம்.
சும்மா பண்ணின தப்பு கரெக்ட் பண்ணோம்னா பெரியவங்க சொன்னா இப்போ அது கேளு.
கம்முனு இருமா, பேசுறத கேளு.